கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் அன்புள்ளவர், அக்கறையுள்ளவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர், நம்மை சுகமாக்குகிறவர். இப்படிப்பட்ட தேவன் மேல் நாம் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதை தான் தாவீது ராஜா சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல. ஒரு மான் தண்ணீருக்காக எவ்வளவு அதிகமாக நீரோடையை வாஞ்சித்து அது கதறுமா, அதே போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். தேவன் மேல் நமக்கு வாஞ்சை வேண்டும். ஒரு நபரிடத்தில் நாம் அன்பு வைத்திருந்தால் அந்த நபரிடத்தில் நமக்கு வாஞ்சை தானாகவே வரும். அதே போன்று நம்மை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாம் அன்புள்ளவர்களாயிருக்கும் பொழுது நம்மை அறியாமலே அவரிடத்தில் ஒரு வாஞ்சை வரும். தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதிலிருந்து தாவீது ராஜா எவ்வளவாக தேவனை நேசித்திருக்கிறார், எவ்வளவாக தேவனை தேடி இருக்கிறார், எவ்வளவாக தேவனுக்கென்று வாழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் கண்டு கொள்ள முடியும். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே ஜீவனுள்ள தேவன். அவர் ஒருவரே உண்மையான தேவன். இந்த தேவன் நமக்காக தம்முடைய ஜீவனையே தந்திருக்கிறார். அவர் நம்மை படைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் மேல் நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் அவர் மேல் தாகமாயிருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்களை குறித்து நாம் தாகமாயிருக்கிறோம். இந்த உலக காரியங்களுக்கு பின்னாக நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனை நோக்கி நாம் கெஞ்சுகிறோமா? தேவன் மே பேரில் அன்பு கூறுகிறோமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறோமா? அவருடைய சந்நிதியிலே நாம் வந்து நிற்கிறோமா? அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோமா? இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மில் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய ஆத்துமா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தாகமாயிருக்க வேண்டும். அந்த தாகம் நமக்கு வரும் பொழுது இவைகளெல்லாம் தானாகவே நம்மில் காணப்படும். மேலும் தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? இதுதான் அவருடைய தேவனை பற்றின தாகத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. எப்பொழுது நான் தேவனுடைய சந்நிதியில் போக முடியும், எப்பொழுது நான் அவரை பார்க்க முடியும், எப்பொழுது அவரோடு பேச முடியும் என்ற ஒரு தாகம், இப்படிப்பட்ட தாகம் இன்றைக்கு நம்மில் ஒவ்வொருவரிலும் காணப்பட வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் நாட்கள் சமீபமான நாட்கள். இந்த நாட்களிலே நாம் அவருக்காக காத்திருக்கும் பொழுது நாம் மிகவும் தேவன் மேல் தாகமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த தேவன் மாறாதவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் எவைகளை குறித்தோ எவை எவர்களை குறித்தோ நாம் தாகமாக இருந்தால் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளுவோம், அவர் மேல் தாகமாயிருப்போம், அவர் மே அவரில் அன்பு கூறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் தாவீது ராஜா மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே என் ஆத்துமா மேல் வாஞ்சித்து கதறுகிறது என்று சொன்னது போல, நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தர் மேல் வாஞ்சித்து தாகமாயிருக்க நாட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எப்பொழுது தேவனுடைய சமூகத்தில் வந்து நிற்போம் என்ற தாகத்தை நீர் எங்கள் மேல் உருவாக்க வேணுமாறு ஜெபிக்கிறோம். அப்படியே தேவன் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.